நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியில் வெள்ள சேதத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடத்தில் ஒன்றான முத்தம்மாள் காலனி என்ற இடத்தில் நாம் இப்போ இருக்கிறோம். இன்னும் இங்கே தண்ணி வடியலை. மக்கள் அனைவருமே இங்கே ஜேசிபி மூலமாகவும் டிராக்டர் மூலமாகவும் தான் கடத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இனியும் நிறைய இடங்கள் இங்கே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் இருக்கின்றன. கதிர்வேல் நகர், ராஜம்மாள் நகர், அதில் குறிப்பாக இந்த முத்தம்மாள் நகருங்கிறது மிக முக்கிய பகுதியாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட மழை நின்று மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு மேலாகியும் முழுக்க முழுக்க எல்லா பக்கமும் இனி வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. தண்ணி இங்கிருந்து வடிவதற்கான முயற்சியை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று மக்கள் இங்கு கோரிக்கை வைக்கிறார்கள். முழுமையாக இந்த இடம் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளது. நிவாரணம் ஏதாவது இங்கே மீட்பு பணிகளாக நினச்சானா
நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
நடக்குதா?
இன்னைக்கு தான் கம்மி, இன்னைக்கு தண்ணி குறைஞ்சிட்டு.
சரி சரி
நேரத்தில் ஃபுல்லாக போட்டு அது இப்போ இன்னைக்கு இந்த ட்ரக்கும் இதுவும் போகுதுல்ல,
சரி சரி. நிவாரணப் பணிகள் நேற்று வரை இங்கு நடந்து கொண்டிருப்பதாக ஒருவர் கூறுகிறார். தண்ணி இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நேற்றெல்லாம்
இன்னைக்கு நடந்துட்டு தான் இருக்கு. ட்ரக்கில் போகிறாங்களே டிராக்டர்.
இடுப்பளவுக்கு தண்ணி இருந்துச்சு. நேற்று பேரிடர் மீட்பு குழு இங்கே இருந்தாங்கன்னு சொல்கிறார் அவர். அவர் வந்து எல்லா இடங்களிலும் வந்து மீட்பு பணி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. சுற்றிலும் குளமாட்டு இருக்குது. ஓரம்பள்ளம் கணவாய் உடைந்தது காரணமாக இங்கே வெள்ளம் அதிக அளவில் வந்திருக்கு.
கார் பார்த்துக்கோங்க, அந்த காரில் போடு கிடக்கு தண்ணி போடுறது.
ஆ இந்த கார் வந்து கிட்டத்தட்ட முங்கி இருந்துச்சு அப்படிங்கிறார் அவர். நேற்றைய தினம்லாம் இந்த கார் முழுமையாக முங்கி இருந்துச்சு, இன்றைக்கி தான் இந்த கார் தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் இன்னும் உள்ளே போக போக தண்ணி இடுப்பளவை தாண்டும் என்று இவர்கள் கூறுகிறார்கள்.
வடிஞ்சிட்ருக்கான தண்ணி கொஞ்சம் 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 வடியுது.
கொஞ்சம் வடியுது, கொஞ்சம் வடியுது.
ம் மழை நின்று எத்தனை நாள் ஆச்சு?
ம் ஞாயிற்றுக்கிழமை.
அப்படியா?
ஆமாம். நீங்கள் எது என்ன டிவி?
ஒரு வாரம். நான் யூடியூப் சேனலு.
யூடியூப்பா?
ஆ ஒரு வாரமாக ஒரு வாரமாக மழை நின்று ஒரு வாரமாயும் தண்ணி வடியல பெருசாக.
ஆமாம், வடியுது. இப்போ கொஞ்சம் தான் வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்றுலாம் இன்றைக்கும் கொஞ்சம் வடியுது.
வேலை செஞ்சிட்ருக்காங்க.
வேலை செஞ்சுருக்காங்க. வேலைன்னா இன்றைக்கி தான் வேலை செய்கிறாங்க.
சரி,
நிவாரணப் பொருள் வந்து சோசியல் சர்வீஸ் தான் பண்ணுறாங்க. சோசியல் சர்வீஸ் தான் வந்து சாப்பாடு எல்லாமே பண்ணுறாங்க. தண்ணி கே தண்ணி கேன்லேருந்து எல்லாமே. காலத்துல ரோட்டில் நிற்காங்க. ரோட்டில் நின்று அவங்க அந்த இதில் நின்றுட்டு அப்படி இதாக இது பண்ணுறாங்க. ஆமாம்.
செய்திகளுக்காக சுகுமார்.
ராம்நாடு, மதுரை, இங்கிட்டு எல்லாம் வெளியூர்காரங்க, கோயில்பட்டி இந்த பக்கத்தில் இருந்து தான் வராங்க.
மக்களை அழைத்து செல்லும் பணிக்காக டிராக்டர் பயன்படுத்தப்படுகிறது. அப்படியா? நேற்றெல்லாம் கிட்டத்தட்ட இந்த காம்பவுண்ட் வால் வந்து மூடி இருக்கிறதா சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே தண்ணி போயிடுச்சு, இந்த காம்பவுண்ட் வாலெல்லாம் மூடி இருந்தால் சொல்கிறாங்க. இன்றைக்கி தான் வெள்ளம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. வடிகால் பணிகள் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் உணவு அது இதெல்லாம் வந்து சமூக பணியாளர்கள் தான் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சமூக சமூக பணி செய்கிறவங்க தான் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் உள்ளே போக போக தண்ணி மிக அதிக அளவில் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகின்றது.
அங்கே உள்ளே போகும்போது தான் ரொம்ப இதாக இருக்குது. இன்னும் ஆழமாக தான் இருக்கும். உள்ளெல்லாம் வந்து எல்லா காருமே கார்லாம் பல லட்சத்துக்கு லாஸ் ஆகிருக்கு. கார்லாம் கார்லாம் மிதந்து இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மூவிங் வந்திருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடஞ்சிக்கணும். இன்னைக்கு நேற்றுக்கு பரவாயில்ல.
ம்
இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்ல.
போக போக உள்ள அதிகமாக தான் இருக்கும்.
சரி சரி சரி, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
சண்டேல இருந்து சண்டே ஆரம்பிச்சது.
அவங்க பார்த்து போறாங்க.
பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் ஏரி மாதிரி இருக்குது இந்த ஏரியாவே. எந்த இடத்துல பள்ளம், எந்த இடத்துல மேடு எதுவுமே தெரியல. இங்கே இருக்கிறவங்களுக்கே தெரிகிறது கஷ்டம். இது முத்தம்மாள் காலனி, இந்த இடத்து பேர் முத்தம்மாள் காலனி. கதிர்வேல் நகரம் அப்படிங்கிறதும் இதே மாதிரி தான் இருக்குது. இஎன்டி காலனி அப்படிங்கிறது, ராஜலட்சுமி நகருங்கிறது, இது எல்லாமே இதே மாதிரி இருக்கிறதாகத்தான் சொல்கிறாங்க. திருச்செந்தூர் பகுதிக்கு போகலான்னு நினச்சேன், பஸ் வசதி இல்லாதனால அங்கே என்னால் போக முடியல.
நேற்று இருந்ததுக்கு தண்ணியுடைய அளவு இன்று குறைந்து விட்டது. மீட்பு பணிகள் நடந்து கொண்டிருப்பதும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. பொதுவாக களத்தில் யாரும் வந்து நிற்கலை, சமூக பணியாளர்கள் தான் வந்து நிற்கிறாங்க. சமூக பணி செய்யக்கூடியவங்க தான் நிறைய பேர். கோவில்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் இதெல்லாம் வந்து உணவு அது இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாகனங்களை இயக்கி இதில் செல்கிறது கடினம். ஓரம்பள்ளம் கண்வாய், தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஓரம்பள்ளம் கண்வாய் உடைந்தது காரணமாகத்தான் இந்த பகுதிகளெலாம் மூழ்கி இருக்கின்றன. இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் இங்கே தண்ணியெல்லாம் வடிகிறக்கு. இன்னும் மீட்பு பணிகளை துரிதப்படுத்தணும்.
சார் அந்த முக்கு வரைக்கும் போனீங்களா சார்?
அதுக்கு மேலே இவ்வளோ தண்ணி நான் இடுப்புக்கு மேலே வருது.
ஆமாம், டெத்துகள்லாம் நிறையா
ஆ எத் எத்தனை பேர் இறந்துருப்பாங்க?
சார். அவங்க முப்பது பேருக்கு மேலே சொல்லுதாங்க சார், முப்பது பேருக்கு மேலே சொல்லுதாங்க. ஆனா முப்பது பேருக்கு மேலே சொல்லியிருக்காங்க.
ஆ அதிகாரப்பூர்வமாவா?
ஆனா வெளியில ஆனா கூடுன்னு சொல்றாங்க, வெளியில சொல்றாங்க.
ஆ இந்த பெல்ட்டில் மட்டுமா?
இந்த ஏரியா அந்த ஏரியா எல்லாமே
எல்லாம் சேர்ந்து மொத்தமாக முப்பது பேர் இறந்தா சொல்கிறாங்க.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்குள்ள.
ம் ம் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்குள்ளே மட்டும் முப்பது பேர்த்துக்கு மேலே, இதுக்குள்ளே மட்டும்.
அது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், தூத்துக்குடி இதுக்குள்ள மாநகராட்சி.
ஆ
ஆ பார்த்துமா, மெதுவாக பார்த்து.
ம் தூத்துக்குடி மாநகராட்சிக்குள்ளே இந்த பெல்ட்டில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பது பேர்த்து பக்கம் அதிகாரப்பூர்வமாக இருந்ததாக கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் அதுக்கு மேலே வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி ஒருவர் சொல்கிறார். இது வடி இருக்குது, டைம் ஆகுமாண்ணா?
நான் நாளைக்கு வடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. பம்பு போட்டுக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்
மேயர் வந்து சொல்கிறப்ப நாளைக்கு நாளைக்குள்ளே இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
மேயர் வந்து வேலைகளை துரிதப்படுத்துகிறோம், நாளைக்குள்ளே இங்கே தண்ணியை வடித்து விட்டுறோம்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய எந்த பொருளுமே உள்ளே வர முடியாது, போக முடியாது. ஏன்னா நான் வந்து பாதி தூரம் தான் போனேன். அதுக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட ஆளே முழுங்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வெள்ளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னால் அதுக்கு மேலே போக முடியல. இடுப்பளவு நீர் வரைக்கும் தான் நான் போனேன். கடைசியாக போக போக காரெல்லாம் மிதக்கும் அப்படிங்கிறாங்க. ஆகவே வேகமாக துரிதமாக மீட்பு பணிகளில் ஈடுபடணும்னு சொல்லி அரசுக்கு இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. எல்லாமே தேவையான பொருட்களை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தண்ணியில் நடந்து முங்கி வெளியே வந்து தான் அவங்க தான் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த நேரங்களில் கொஞ்சம் எல்லோரும் கொண்டு வந்து உள்ளே கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு இருக்குது.
ஆறாவது தெருலலாம் பயங்கர பள்ளம்.
ஆ
எங்கேயாவது ஒன்று ரெண்டு டிராக்டர் எப்பயாவது வருது.
ஆ
ஆனால் அங்கே ஆறாவது எட்டாவது தெருவில் சுத்தமாக இப்போ வரைக்கும் ஒரு டிராக்டர் கூட போகல.
ஆ
இடையில பெரிய பள்ளம் ஒன்று இருக்குது. அதனால் டிராக்டர் திரும்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு சுத்தமாக ஒன்றுமே போகல.
ம் அப்புறம் அவங்களுக்குலாம்
அவங்களுக்கெல்லாம் தண்ணி கூட கிடைக்கல. அவங்க வே வேறு வழி இல்லாமல் இங்கே இவ்வளோ தூரம் வந்து தான் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ
எட்டாவது தெருவுலலாம் எட்டு அந்த நேதாஜி சிட்டியில்.
எட்டாவது தெரு நேதாஜி நகர் இது போன்ற இடங்களுக்கெல்லாம் தண்ணி வந்து மிக அதிக அளவு இருக்கிறதுனாலையும் பள்ளம் இருக்கிறதுனாலையும் அவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் வெளியே வர்றாங்க. பெண்களும் ரொம்ப தண்ணியில் முங்கி வெளியே வந்து தண்ணியில் நனைந்து முழுக்க தொப்பையாக நனைந்து வெளியே வந்து தேவையான பொருட்களை வாங்கி செல்கிறார்கள். ஆகவே இதற்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை அரசு செய்தால் மக்களுக்கு அது உதவியாக இருக்கும். இது தூத்துக்குடி முத்தம்மாள் காலனி பகுதி.
நண்பர்களே, உணவு கொடுக்கக்கூடிய வண்டி ஒன்று, டிராக்டர் ஒன்று உள்ளே போச்சு. அது கிட்டத்தட்ட ஏழாவது தெரு எட்டாவது தெரு வரைக்கும் போகும்னு சொன்னதுனால அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அந்த டிராக்டர்லேயே ஏறி கொஞ்சம் பயணித்தேன். உள்ளே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை கண்டறிய. உண்மையிலேயே உள்ளே போக போக மிகவும் ஆழமாக இருக்குது. தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. கிட்டத்தட்ட இடுப்பளவையெல்லாம் தாண்டிடுச்சு. உயரமாக கட்டிய கட்டடங்களில் அதுலேயே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி நிற்கிது. ஃபஸ்ட் ஃப்ளோர் அந்த உங்களுடைய பார்க்கிங் அது எல்லாமே தண்ணி முழுங்கத்தான் நிற்கிது. கார்கள் எல்லாமே தண்ணிக்குள்ளே, பெரும்பாலான கார்கள் முங்கிருச்சு. இதில் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இது வந்து ஞாயிற்றுக்கிழமை பேஞ்ச மழை. இது நான் வீடியோ எடுக்கும்போது வெள்ளிக்கிழமை. நான்கு நாட்களுக்கு பின்னாடி முத்தம்மாள் காலனியுடைய நிலை இப்படி இருக்குது. அப்போ திங்கள் செவ்வாயெல்லாம் இந்த ஏரியா எப்படி இருந்திருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். பெரும்பாலானவங்க வெளியவே வரலை. வீட்டில் ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுட்டு அதை வாங்கி சாப்பிட்டு இருந்துக்கிறாங்க. இந்த உணவு கொடுக்கக்கூடிய இடங்கள்ல நான் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க உணவுப் பொட்டலங்களை விட தண்ணி தான் அதிகமாக கேட்குறாங்க. தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை. என்ன காரணம்னா, நிறைய வீடுகளில் மீட்டர் வந்து எல்லாமே முங்கிருச்சு, தண்ணியில் முங்கிருச்சு. இந்த இடத்த பாருங்கள், கிட்டத்தட்ட இங்கெல்லாம் வந்து இது ரொம்ப பள்ளம்ங்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து ஒரு ஆள் நின்னா கழுத்தளவுக்கு தண்ணி இருக்குன்னு நினைக்கிறாங்க.
என்ன அங்க இன்னும் உங்களுக்கு உங்களுக்கு பள்ளமா உள்ள ஆள்லாம் இருக்குமா?
இப்போ உணவு கொடுக்குறாங்க.
தேவைக்கு வாங்கிக்கோங்க. அடுத்தால வருதுமா, அடுத்தால வருதுமா, அடுத்தாலையும் வருதுமா, நிதானமா வாங்கிக்கோங்கம்மா.
ஆமா, பால் ஹார்லிக்ஸ்லாம் கொண்டு வருவாங்க.
என்ன நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா என்ன கொண்டு என்ன வேணும் சார்?
கொடுக்கறதே பெருசு.
தயிர் சாதம் இருக்கு சாப்பிடுறீங்களா?
கடைசியாக நான் பார்த்த விஷயம் என்னென்னா நண்பர்களே, இந்த மாதிரி கார் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே இருந்தேன். அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட இது அஞ்சாவது கார் நான் பார்க்குறது. டிராக்டரில் கட்டி வெளியே எடுத்துகிட்டு வர்றது. ஏகப்பட்ட காருங்க முங்கி இருக்குது. அதோடைய நிலையெல்லாம் என்னன்னு தெரியல. ஆகவே அரசு இந்த முத்தம்மாள் காலனி பகுதி குடியிருப்புகள் மீது அதிக கவனத்தை செலுத்தி அந்த மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்து தண்ணியை வெளியேற்றி அந்த மக்களை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வருவதே அந்த மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. நன்றி, வணக்கம்.